DPI Tamil News.
Dharmapuri தொலைபேசி நிலையம் அருகே தருமபுரி மாவட்ட ஒருங்கிணைந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் குடியுரிமை திருத்த சட்டம் CAA இதன் மூலம் மதச்சர்பின்மையை சிதைக்கும், மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தும், இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை தீவிரப்படுத்தும், இதன் வழி அரசியல் ஆதாயம் தேடும் பாசிச பாஜக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட செயலாளர் பாண்டியன், கருப்பண்ணன், சாக்கன் சர்மா ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். அமைப்பு செயலாளர் சந்திரகுமார் கண்டன உரையாற்றினார். இதில் அம்பேத்வளவன், விடுதலைமதி மற்றும் கட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தாச பண்டிதருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம். மதவெறி அரசே, மதவெறி அரசே, மதவெறி அரசே, இந்திய நாட்டு மக்களை பிளவுபடுத்தி அமைதியை கெடுக்கும்.
உண்மை குரல் செய்திகள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள DPI Tamil news இணைந்திருங்கள்.